பாஜகவுடன் அதிமுக அமைத்திருப்பது நிர்பந்த கூட்டணி என்று விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் எதிரெதிர் கருத்துக்களை மீண்டும் கூறியிருப்பது சர்ச்சையை வலுவாக்கியிருக்கிறது. பாஜகவுடன் இனி எப்போதும் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட கட்சியின் முன்னணி தலைவர்கள் பொதுவெளியில் கூறி வந்த நிலையில் சென்னை வந்த அமித்ஷா திடீரென கூட்டணியை அறிவித்தார். அப்போது எதுவும் பேசாமல் வாய்மூடி அமைதியாக இருந்த எடப்பாடி பழனிசாமியின் நிலை பாஜகவால் நிர்பந்திக்கப்பட்டது என்கிற விமர்சனங்கள் எழுந்தன. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா கூறிய போது கூட ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி பேசவில்லை. இதைத் தொடர்ந்து பத்திரிகைகளுக்கு அளித்த பேட்டிகளிலும் மீண்டும் தமிழகம் வரும்போதும் கூட்டணி ஆட்சி என்பதை அழுத்தி அழுத்தி கூறினார் அமித்ஷா.
ADMK और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार।
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அமித்ஷா அப்படி பேசவே இல்லை என்றும் அவரது பேச்சு ஊடகங்களில் திரித்து பேசப்படுவதாகவும் கூறினார்.
நடந்த பிரஸ் மீட்ல, உள்துறை அமைச்சர் பிரஸ் மீட்ல ரெண்டு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி,
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்ற மாதிரி
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம
புரிஞ்சுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை.
இந்நிலையில் நேற்று புதுக்கோட்டையில் உரையாற்றும் போது கூட அமித்ஷா கூட்டணி ஆட்சிதான் என்பதை உறுதியாக பேசியிருக்கிறார்.
ஏப்ரல் மாதம் 2026 தேதி இங்கே தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியின் NDA தலைமையிலான இங்கே ஆட்சி மலரும்.
அதே நேரம் சேலத்தில் உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்.
நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது.
தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் முரண்பாடுகளின் மொத்த வடிவமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவெடுத்து இருப்பது இரு கட்சிகளின் தொண்டர்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறது. ஆட்சி அமைப்பது யார் என்பதை கூட தெளிவாக முடிவு செய்ய முடியாத நிலையில் எடப்பாடி பழனிசாமி தத்தளிப்பதாக கூறப்படுகிறது. விஜய் வருவார், பாஜகவை கழட்டி விட்டு விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவும் பாஜகவும் களத்திலேயே இல்லை என்பதாக விஜய் பேசிய கருத்து பேரிடியாக இறங்கியது. கூட்டணி அமைக்க நிர்பந்தித்ததைப் போலவே 50 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக அழுத்தம் கொடுத்து வருவதாக வெளியாகியிருக்கும் தகவலும் 2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுகவின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கிறார்கள்.